ஓம் சக்தி. உள்ளத்தின் வேகம் அழிவு. மனிதர்களின் உள்ளத்தின் வேகம்தான் அழிவை ஏற்படுத்துகிறது. அந்த வேகத்தால் தான் மனிதன் தடம் புரள்கிறான். அந்த வேகத்தை கட்டுப்படுத்தும் சக்தி ஆன்மீகத்திற்கு உண்டு. அந்த சக்தி பெருக ஒவ்வொருவரும் சமூகத் தொண்டு செய்ய வேண்டும். மனத்தில் அழுக்கு இருந்தால் சிந்திக்க தோன்றாது. வெள்ளை மனம் இருந்தால் சிந்திக்க தோன்றும். அந்த வெள்ளை மனம் இருந்தால் பிறரை ஏமாற்ற வேண்டும் என்ற எண்ணம் தோன்றாது. அன்னையின் அருள்வாக்கு.
என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Shakti.